கலாத்தியர் 2. இந்த கலாத்தியர் 2வது அதிகாரத்தில் மொத்தம் 2 சம்பவம் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஃபர்ஸ்ட் பவுல் புறஜாதியாரிடத்தில் பண்ண அந்த பிரசங்கத்தை எருசலேமில் உள்ள சகோதரர்களுக்கு விவரித்து சொன்ன அந்த சம்பவத்தை குறிப்பிடுறாரு. ரெண்டாவது, பேதுரு அந்தியோகியாவுக்கு வந்தபோது பேதுருவோடு பவுல் முகமுகமாக எதிர்க்கிறாரு. இந்த 2 சம்பவம் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஃபர்ஸ்ட் பவுல் சொல்றாரு, 14 வருஷம் செஞ்சதுக்கு அப்புறம் நான் தீத்துவையும் பர்னபாவையும் கூட்டிக்கிட்டு எருசலேமுக்கு போனேன். அங்க எருசலேமில் உள்ள சகோதரர்கிட்ட நான் புறஜாதியாரிடத்தில் பண்ண அந்த பிரசங்கத்தின் சுவிசேஷத்தை குறித்து அவங்க கிட்ட விவரித்து சொன்னேன். ஆயினும் நான் ஓடுகிறதும் ஓடினதும் வீணாகாதபடிக்கு எண்ணிக்கை உள்ளவர்களுக்கே தனிமையாய் விவரித்து காண்பித்தேன்னு சொல்லி சொல்றாரு. எண்ணிக்கை உள்ளவர்கள்னா குறிப்பிட்ட நபர்களுக்கு அந்த எண்ணிக்கை உள்ளவர்களுக்கே தனிமையாய் விவரித்து காண்பித்தேன்னு சொல்லி குறிப்பிட்டாரு. ஆனாலும் என்னுடனே கூட இருந்த தீத்து கிரேக்கனாய் இருந்தும் விருத்த சேதனம் பண்ணி கொள்ளும்படிக்கு கட்டாயம் பண்ணப்படவில்லைன்னு சொல்றாரு. ஏன்னா நமக்கு உண்டான சுயாதீனத்தை உளவு பார்த்து நம்மை நியாயப்பிரமாணத்திற்கு அடிமைகளாக்கும் பொருட்டாக பக்க வழியாய் நுழைந்த கள்ள சகோதரர்கள் நிமித்தமே அப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதுவும் இல்லாம என்ன சொல்றாருன்னா, இந்த விருத்த சேதனம் உள்ளவர்களுக்கு அப்போஸ்தலனாய் இருக்கும்படிக்கு பேதுருவை பலப்படுத்தின தேவன் புறஜாதிகளுக்கு அப்போஸ்தலனாய் இருக்கும்படி என்னையையும் பலப்படுத்தினார்னு சொல்லி சொல்றாரு. அதனால எனக்கு அளிக்கப்பட்ட இந்த கிருபையை அறிந்த தூண்களாக எண்ணப்பட்ட யாக்கோபு, கேபா, யோவான் இவங்க 3 பேரும் என்ன பண்றாங்கன்னா, தாங்கள் விருத்த சேதனம் உள்ளவர்களுக்கும் பவுல், பர்னபா, தீத்து இவங்க எல்லாரும் புற ஜாதிகளுக்கு பிரசங்கம் பண்ணும்படிக்கும் என்ன பண்றாங்கன்னா, அந்நியோன்ய ஐக்கியத்திற்கு அடையாளமாட்டு பவுலுக்கும் பர்னபாவுக்கும் வலதுகை கொடுத்து என்ன சொன்னாங்கன்னா, தரித்திரரை நினைத்து கொள்ளுங்கன்னு சொல்லி சொன்னாங்களாம். அதுக்கப்புறம் பேதுரு அந்தியோகியாவுக்கு வாராரு. பேதுருக்கு மேல குற்றம் சுமந்ததுனால பவுல் பேதுருவை முகமுகமா எதிர்க்காரு. எப்படி எதிர்த்தாருன்னா, யாக்கோபினிடத்திலிருந்து சிலர் வருகிறதற்கு முன்னே பேதுரு புறஜாதியாரோட சாப்பிட்டு வந்தாரு. ஆனா அவங்கெல்லாம் வந்தபோது விருத்த சேதனம் உள்ளவர்களுக்கு பயந்து விலகி பிரிந்தார். அதுவும் இல்லாம மற்ற யூதரும் பேதுருவோட கூட மாயம் பண்ணினார்கள். பர்னபாவும் அவர்களுடைய மாயத்திலே இழுப்புண்டான். இதனால பவுல் பேதுருவை பார்த்து சொல்றாரு, யூதனாகிய நீ புறஜாதியாரின் முறைமையாக நடந்து கொண்டிருக்க புறஜாதியார யூதர் முறைமையாக நடக்கும்படி நீர் எப்படி கட்டாயம் பண்ணலாம்? நியாயப்பிரமாணத்தின் கிரியைகளினால் அல்ல, கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினாலே நீதிமான்களாக்கப்படும்படிக்கு கிறிஸ்து இயேசுவின் மேல் விசுவாசிகளானோம் சொல்லி சொல்றாரு. நம்ம நியாய பிரமாணத்தினால நீதிமான்களாக்கப்படலை, கிறிஸ்துவின் மேல வச்சிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் மேல உள்ள விசுவாசத்தினாலதான் நீதிமான்களாக்கப்படுகிறோம் சொல்லி சொல்றாரு. நீதியானது நியாய பிரமாணத்தினாலே வருமானால் கிறிஸ்து மரித்தது வீணா இருக்குமே அப்படின்னு சொல்லி பவுல் குறிப்பிடுறாரு.